ஊதுபத்தி இருக்குன்னு வச்சுங்க இல்லையா, இது வந்து ஊதுபத்தி நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் இருக்கும். இந்த எண்ணெயை இந்த ஏற்கனவே நம்ம இந்த மாதிரி மஞ்சளில் போட்டு வச்சுருக்கதையும் எடுத்துக்கலாம். அதேமாதிரி இந்த ஊதுபத்தியில் இந்த வேப்ப எண்ணெயை நம்ம தடவிடணும் டோட்டலாக. ஓகேங்களா? இது என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லாவே ரொம்ப சொத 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 சொதன்னு ஊட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம அந்த படம் இந்த எண்ணெயை ஊற்றினா அழகாக அது உறிஞ்சிக்கும். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக நம்ம லைட் பண்ணிவிட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியம், நம்ம சேரில் இப்படி உட்காந்துக்கோங்க. ஜஸ்ட் இந்த ஃபயர் ஃபயர் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபயர் பாயிண்டில் ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம், நெத்தி இப்படி வச்சுட்டு நெத்தி நேராக அந்த நெருப்பை பார்க்குறீங்க. என்னோடய உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை தீய சக்திகளும் தடைகளும் பொறாமைகளும் திருஷ்டிகளும் என்னுடைய நெற்றியிலிருந்து அக்னியில் பாய்கிறது. எப்படியே நீங்கள் அந்த நெருப்பை பார்த்தீங்கன்னா நெருப்பு அசைகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இப்போ கூட நீங்கள் பார்க்கலாம், என்னை சுற்றி எந்த ஃபேனுமே இல்லை. இந்த நெருப்பை ஒத்து கவனிச்சுட்டு உங்கள் தலையிலேருந்து உங்கள் உடம்புலேருந்து அப்படியே பம்ப் ஆகி நெத்தி மூலியமாக அந்த அக்னியில் பாயுது, அது பேர்ன் ஆகுதுன்னு ஃபஸ்ட்டு நினச்சிடணும். இது நடந்துச்சுல, அப்படி ஊதிட்டு அணைச்சிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த புகை இருக்கும். இந்த புகையை தான் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி ஜஸ்ட் அந்த எஸ் டைப்பில் உங்களுடைய இடுப்பு வரைக்கும் அப்படியே எஸ் தான், எஸ் டைப். அதாவது நீங்கள் ரைட் சைடில் இப்படி இப்படி உட்காந்துருக்கீங்கன்னா நீங்கள் ரைட் ஹேண்டில் பிடிச்சிருப்பீங்க. இப்போ எஸ் போடுங்க, எஸ், அவ்வளோதான். ரெண்டு எஸ் கரெக்டாக மூணாவது எஸ்ல உங்களுக்கு வந்து இடுப்பு வரைக்கும் வந்துடும். அதாவது தலையிலனா ஒன் டூ த்ரீ. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த வேப்ப எண்ணெய், ஓகேங்களா, அந்த வேப்ப எண்ணெயோடு சேர்ந்து இருக்கும் பொழுது என்னாகும், நிறைய கிளென்ஸ் ஆகும். ஸோ அதனால் இந்த நல்லாவே பெருசாகவே போடலாம். ஒன் டூ த்ரீ அப்படியே அழகாக ஒரு எஸ்ஸு, இன்னொரு எஸ்ஸு, இன்னொரு எஸ். அதான் ஒரு எஸ் கண்டினியூ ஆகுதா, ஒரு எஸ் கண்டினியூ ஆகுதா, ஒரு எஸ், அவ்வளோதான். இது கரெக்டாக மேலேருந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சோலார் பிளெக்ஸ்க்கு இடுப்பு வரைக்கும் வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம காலையில் குளிச்சுட்டு இப்படி பண்ணும் பொழுது கிளென்சிங். ஸோ இது ரொம்ப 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 அந்த காலத்தில் கை கையாண்ட ஒரு அல அற்புதமான ஒரு முறை. ஸோ இந்த த நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தடையை உடைக்கிறதுக்கு இது பண்ணலாம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமாக பயன்படுற ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, இது நம்மளுடைய லைஃப்பில் நிறைய விஷயங்களை அச்சீவ் பண்ணுறதுக்கும், சில விஷயங்கள் புகை மாற்று அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முகமாத்து, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி வந்துச்சுன்னா புகை மாற்று ஆகிடும். அது அப்புறம் முகமாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன போனாலும் என்னன்னே தெரியல, அவன்கிட்ட பேசினாலே பிடிக்க மாட்டேங்குது. ஸோ அவன்கிட்ட பேசினாலே அவங்ககிட்ட கொஞ்ச நேரத்துக்கு இருக்க முடியாது. அது முகமாத்து, ரிஃப்ளெக்டர். ஸோ அந்த ரிஃப்ளெக்டரை என்ன பண்ண போகிறோம், அழகாக நம்ம வந்து அழகாக பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த எஸ், மூணு எஸ், ட்ரிபிள் எஸ்.